இங்கே பாருங்கள், முதன்மை ரோடு பாலக்கோடு ரோடு, தருமபுரி பாலக்கோடு போகிற வழி. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சித்திரக்குடல் காரி முதல்ல பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா மழை பெஞ்சிருக்குது.
Sir Karimangalam to Karimangalam to Palacode
பார்த்தீங்கன்னா நல்லா மழை பெஞ்சிருக்குது. காரிமங்கலம் டு
Palacode.
Palacode போகிற வழியில் பாருங்கள், இங்கே முதன்மை சாலையே இருக்குது. இது நல்ல இடம் தான் இது. பார்ப்போம். இங்கே ஒரு நமக்கு தேவை என்ன, ஒரு இருபது பேர் முப்பது பேர் வந்து தங்குற மாதிரி எல்லா வசதியும் இங்கே தண்ணி கிண்ணி எல்லா சகல வசதியும் இருக்குது. பார்ப்போம், இடத்த ரெண்டு மூணு படம் பார்த்துட்டு யாருக்கு எந்த இடமா அப்படின்னா, சித்தர் முதல்ல சித்தரை உருவாக்கணுமா, இடம் இருக்குது, சித்தரில் உருவாக்கணும் இல்லை. முப்பத்தெட்டு சித்தரில் உருவாக்கணும் சாதாரண வேலையா? அதில் பெண் சித்தரில் உருவாக்கணும், ஆண் சித்தரில் உருவாக்கணும், அவங்க அறவழியில் பொருள் இட்டணும், தன் குடும்ப வறுமையை அதிலேருந்து போக்கணும். இதெல்லாம் நிரூபித்து காட்டினா தான் பொருள் எல்லாருக்கும் இவ்வுலகம் இல்லை, அருள் எல்லாருக்கும் அவ்வுலகம் இல்லைன்னு நம்ம காட்ட முடியும். அதே நேரத்தில் அறவழியில் பொருள் ஈட்டுறது சாதாரண விஷயம் இல்லை. ஈதலறம் தீவனை விட்டு ஈட்டல் பொருள், காதல் இருவர் கருத்து ஒருமித்து ஆதரவற்றதே இன்பம், அரணே நினைத்து மூன்றையும் விட்டதே பேரின்ப வீடு. அறத்தால் பொருளிட்டணும், அப்புறம் வந்து பொருளால் பொருளிட்டணும், இன்பத்தால் பொருள் ஈட்டி மூணு ஈட்டிட்டு திருப்பி விட்டுட்டு போகணுங்கிறாரு. இங்கே தான் விஷயமே. முதல்ல அறவழியில் பொருளிட்டுறதே பெரிய விஷயம். அதுக்கப்புறம் அந்த அறவழியில் பொருளிட்டுறது மீண்டும் அறவழியில் செலவு பண்ணிட்டு விட்டுட்டு போகணுங்கிறாரு. அப்போ மரணமடையவனும் விட்டுட்டு போகிறான், சமாதிக்கு போகிறேன்னு விட்டுட்டு போகிறான்னு புரிஞ்சுக்கணும். ஆனால் இவங்க குடும்ப சிக்கலை மாட்டிட்டுன்னு காட்டி நவீன காலத்தில் வீட்டு வாடகை அதுன்னு பார்த்து மாதத்துக்கு அவனுக்கு முப்பதாயிரம் நாற்பதாயிரம் தேவைப்படுது. அவன் போய் அவனுக்கு உணவு தே அவனுக்கு உணவு தேவையில்லை. இந்த மாதமான முப்பதாயிரம் பிரச்சனை இருக்குல்ல, அதை எப்படி தீர்த்துக்குவான்? அப்போ அதை தீர்க்கறதுக்கு வழி சொல்லணுமா இல்லையா? அவன் குறைஞ்ச வச்சு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்காவது அந்த பொருளிட்டு காட்டிட்டு தானே அவன் தனிமை போக முடியும். ஆகையினால குடும்ப சித்தர்களை உருவாக்குறதா நோக்கம். நானும் குடும்பத்தில் இருக்கிறேன், எனக்கு மாதத்துக்கு இவ்வளோ பணம் தேவைன்னு இருக்குது. எல்லாம் மாட்டிக்கிட்டோம் இல்லையா? இன்றைக்கி முப்பதாயிரம் இல்லைன்னா வாழ முடியாது. சென்னையில் ஐம்பதாயிரம்லாம் வாழ முடியாது. இந்த கிராமத்துலேயே இன்றைக்கி இருபதாயிரம் தேவைப்படுது. புரியுதுங்களா? அதனால் அந்த மாதிரி சிந்தனையை தான் வளர்க்கணும். புரியுதா? இலவசங்கிறது பொய். நீ இலவசங்கிற அவன் தனித்து நீங்கணும். தனித்து நீங்கணும். ஒரு மா மாங்காய் தேங்காய் உற்பத்தி பண்ணுறவன் தான் பிறருக்கு அண்ணா பிறருக்கு வந்து இயற்கையாக வர்றது உற்பத்தி இயற்கையாக வர்றது தான் கொடுக்க முடியும். புரியுதா? சம்பளத்தில் உட்காந்துட்டு சம்பள அடிமைகள், பணத்தில் வங்கியில் பணத்தை போட்டுட்டு பென்ஷனை வாங்கிட்டு இவங்களுக்கெல்லாம் பேசுறதுக்கு எந்த தகுதியும் இல்லை. கோமணம் கட்டிட்டு வெளியே வரணும். அந்த கோமணத்தை விட்டுட்டு அறவழியில் பொருளிட்டணும். அதுக்கப்புறம் பிரிக்க திருப்பி கொடுக்கணும். அந்த சிந்தனைக்கு தான் வரணும். சொகுசு வாழ்க்கையில் யாரும் இது வர முடியாது. அதனால தான் முப்பத்தெட்டு மாவட்டத்துக்கு நான் தேடிட்டு இருக்கிறேன். சரியா? பாருங்கள். நன்றி, வணக்கம்.